எத்தனை பேர் நம்ம செருப்பை கழட்டி விடும்போது இன்றைக்கி நாள் முழுக்க நம்மளை இது சுமந்ததே அப்படின்னு அதை ஒரு நன்றி உணர்வோடு பார்க்குறோம். போனோடனே அந்த செருப்பை விசிறி அடிக்க வேண்டியது, ஏதோ வேணாதது மாதிரி. நோட் புக்கை அது தூக்கி போட வேண்டியது, சட்டையை கழட்டி அப்படியே சுருட்டி போட வேண்டியது. இதை தானே நம்ம செய்கிறோம். இன்று முழுவதும் இந்த சட்டை தானே நம் உடலை அலங்கரித்தது, இதுதானே நமக்கு வெயிலிலும் மழையிலும் பாதுகாப்பு தந்தது அப்படின்னு நம்ம நினச்சிருக்கோமா? ஆக ஒரு செருப்பை விடுகிற போது கூட மலர்களை வைப்பதை போல மென்மையாக வைப்பது தான் நன்றி உணர்வு. ஒரு சட்டையை கழட்டுவது கூட கழட்டி அதை மென்மையாக மாட்டுவது தான் அதற்கு செய்யக்கூடிய நன்றி உணர்வு. பாத்ரூமுக்கு போகிறோம், அந்த பாத்ரூமில் நம்ம துண்டை எப்படி விரிக்கிறோம் அப்படிங்கிறதுலேருந்து ஆன்மீகம் ஆரம்பமாகி விடுகிறது. பாம்பு ஜென்னு ஒன்று உண்டு. யார் வேணால் இதை ப்ராக்டிஸ் பண்ணலாம். இதை கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் கூட இதை ஃபாலோ பண்ணலாம். அது என்னன்னா, எல்லாவற்றையும் நேர்த்தியுடன் செய்வது, அழகோடு செய்வது, நன்றி உணர்வோடு செய்வது. இந்த துண்டை கூட அழகாக விரித்து போடுறது, ஒரு பக்கெட்டை கூட நேர்த்தியாக கீழே எடுத்து வைக்கிறது, ஒரு சொட்டு தண்ணீர் கூட வீணாகாத மாதிரி அந்த தண்ணீரை பிடிப்பது, அதை குளிச்சுட்டு அந்த பாத்ரூமை க்ளீனாக வச்சுருக்கிறது, எதையும் ஒரு ஆர்டர்லியாக செய்கிறது, அதுதான் பாம்புசன். இதை யார் வேணால் ப்ராக்டிஸ் பண்ணலாம். இங்கே வழிபாடு கிடையாது, சடங்கு கிடையாது, சம்பிரதாயம் கிடையாது, நெறிமுறைகள் கிடையாது. நேர்த்தியாக இருப்பது தான் நெறிமுறை. ஆக நன்றி உணர்வு இருந்தால் நாம் எதை செய்தாலும் அது நேர்த்தியாக இருக்கும். இன்னும் சொல்ல போனால், ஒரு பேனாவை தூக்கி போடுறோம், முடிஞ்சு போச்சு இந்த பேனாவுடைய வாழ்க்கை. எனக்கெல்லாம் ஒரு பேனா முடிஞ்சு போன பிறகு ஒரு சின்ன சோகம் வரும். இத்தனை நாள் நம்மோடு இந்த பேனா பயணித்தது, எத்தனை கடிதங்களை இந்த பேனாவை கொண்டு எழுதியிருப்போம், எத்தனை கதைகளை இந்த பேனாவை கொண்டு எழுதியிருப்போம் அப்படின்லாம் யோசிப்போம். அதை பிரியும் போது ஒரு வருத்தம். இப்போ கூட ஒருத்தருக்கு 500 ரூபா கொடுத்துருவோம் சந்தோஷமா, ஆனால் பேனா காணோன்னா அது கிடைக்கிற வரைக்கும் தேடிக்கிட்டே இருப்போம். பேனா 50 ரூபா தானே, அதில் என்ன இருக்கு? அது கிடையாது. அது 50 ரூபாய் அல்ல, அந்த பேனா நம்மோடு இலக்கிய தோழனாக பயணித்த ஓர் உயிருள்ள பொருள். பேனாவுக்கு உயிர் இருக்கிறது நமக்கு தானே தெரியும், மற்றவங்களுக்கு எப்படி தெரியும்? பேனாவுக்கு உயிர் இல்லைன்னா நம்ம எழுதுறதை படித்து சில பேர் கண்ணீர் சிந்துவாங்களா? நம்ம எழுதுறதை படித்து சில பேர் இதயத்தில் வச்சுக்குவாங்களா? உயிருள்ள ஒன்று தானே. அப்படிப்பட்ட கதைகளையும் கவிதைகளையும் எழுத முடியும். நம்ம செருப்பு டிஸ்கார்ட் பண்றோம், இப்போ ஒரு சின்ன சோகம் வரும். இந்த செருப்பு இத்தனை நாளும் நம்மளோட எத்தனை ஊருக்கு இந்த செருப்பு நம்மளோட பயணம் பண்ணியிருக்கோம். அதுக்காக அந்த செருப்பு தூக்கிக்கிட்டே போக முடியாது. பிரச்சனை என்னன்னா, ரெண்டு விதமான மனிதர்கள் இருக்காங்க. ஒரு செட் ஆஃப் மனிதர்கள் படகு வச்சிருக்காங்க, ஆனால் படகு பயன்படுத்துறதே இல்லை. படகை பயன்படுத்தாம கஷ்டப்படுற மக்கள். இன்னொரு செட் ஆஃப் மக்கள் படகை பயன்படுத்துகிறாங்க, ஆனால் அந்த படகை தூக்கிட்டே அலையிறாங்க. இந்த ரெண்டுமே ஆபத்து. எந்த இடத்தில் அந்த படகு நமக்கு உதவ வேண்டுமோ அந்த இடத்தில் அதை பயன்படுத்தி கொள்வது, எந்த இடத்தில் அந்த படகு தங்க வேண்டுமோ அந்த இடத்தில் நன்றியுணர்வோடு அதை விட்டு விட்டு செல்வது. நன்றியை எப்படி சொல்றது? இப்போ அப்பா அம்மா இருக்காங்க, அவங்களுக்கே நம்ம எப்படி நன்றி சொல்றது? ஒரு கார்டு போடுறது, தேங்க்யூன்னு சொல்றது, அல்லது எஸ்எம்எஸ் அனுப்புறது, இதுதான் நன்றியை சொல்றதா? இல்லை, நாம் அவங்கள ஒரு பரிவாக பார்க்கறது, அவங்கள ஒரு நேசமாக பார்க்கறது. நன்றியை சொல்வதற்கு பல வகைகள் இருக்கின்றன. நம்மளுக்கு ஒருத்தர் புத்தகம் கொடுக்குறாரு, அந்த புத்தகத்தை திருப்பி கொண்டு போய் கொடுக்குறோம். நம்மளாம் என்ன பண்ணுவோம்னா புத்தகத்தை கொண்டு போய் திருப்பி கொண்டு போய் கொடுப்போம், தேங்க்ஸ்னு சொல்லிட்டு வருவோம். ஆனால் அது நன்றி சொல்கிற விதம் இல்லை. ஒரு ஆன்மீகவாதி எப்படி நன்றி சொல்வார்னா, அந்த புத்தகத்துக்கு ஒரு அட்டையை போட்டு அதை நேர்த்தி பண்ணி அதுக்குள்ளே ஒரு சின்ன பேப்பரை வச்சு அதில் இந்த புத்தகம் என்னுடைய அறிவின் சாளரத்தை திறந்து விட்டது, இதற்கு நன்றின்னு ஒரு சின்ன ஒரு கடிதத்தை வச்சு அதில் ஒரு கையொப்பத்தை போட்டு அதை கொண்டு போய் கொடுப்பார். அதை யார் நமக்கு இரவல் கொடுத்தாங்களோ அவங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், பரவாயில்லையே புத்தகத்தை இவ்வளோ நல்லா பண்ணி கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு. அதுதான் நன்றி உணர்வு. ஒருவருக்கு நன்றி உணர்வு செலுத்துறது எப்படின்னா, அவங்க எதை கொடுத்தார்களோ அதை இன்னும் மேன்மைப்படுத்தி கொடுப்பது, இன்னும் செம்மையாக்கி கொடுப்பது. ஒருவர் உங்களுக்கு பூக்களை தந்தால் மாலையாக திருப்பி தருவது, ஒருவர் உங்களுக்கு காகிதத்தை தந்தால் அதை கவிதையாக திருப்பி தருவது, ஒருவர் உங்களுக்கு தூரிகையை தந்தால் அதை ஓவியமாக திருப்பி தருவது. அதுதான் நன்றி செலுத்துவது. நன்றியை அந்த பார்வையிலேயே செலுத்திடலாம். ஒரு அன்பா ஒரு பார்வையோட. நீங்க எத்தனையோ இடங்கள்ல பயணம் செய்வீர்கள், அங்க பல பேர் நமக்கு உதவுவாங்க. திடீர்னு பார்த்தா நாம முன்னால போறதா அவங்க முன்னால போறதான்னு ஒரு பிரச்சனை வரும்போது அவங்க இப்படி விலகி நமக்கு பாதை காட்டுவாங்க. அவங்கள பார்த்து திரும்பி ஒரு புன்னகையும் ஒரு நன்றி உணர்வையும் கண்களில் காமிச்சா, ஏன்னா கண்கள் இருக்கே அது மூலம் எல்லாவற்றையும் காட்ட முடியும். கண்கள் ஆன்மாவை வெளிப்படுத்துகிற சன்னல்கள் அப்படின்னு நோபல் பரிசு பெற்ற சிங்கர் சொன்னார். அதனால் நன்றி உணர்வோடு இருப்போமேயானால் மழையும் பெய்யும், காற்றும் அடிக்கும், நம்முடைய கழனியும் செழிக்கும், நம் வயல்களும் செழித்து விளங்கும், நம் கிணறுகள் நிரம்பும், ஏரிகள் நிரம்பும், மனமும் நிரம்பும், மானுடம் செழிக்கும், வழிபாடு தழைக்கும், வையகம் முழுவதும் ஆன்மீகமயமாக ஆகும். நன்றி, வணக்கம்.